எல்லாருக்கும் வணக்கம். நாம எல்லாருமே வாழ்க்கையில எதை தேடி ஓடிட்டு இருக்கோம்? ஒரு சந்தோஷமான ஆனந்தமான வாழ்க்கை இல்லையா? அந்த ஆனந்தத்துக்கான வழிய பகவத்கீதை எப்படி காட்டுதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். கீதையோட ஒரு மிக முக்கியமான அத்தியாயம் மூலமா அந்த பாதையை நாம கண்டுபிடிக்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருடைய அல்டிமேட் கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமா வாழ்றது தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பகவான் கிருஷ்ணரோட போதனைகளோட கடைசி நோக்கமும் இதுதாங்க. அதனால இது வெறும் ஒரு ஆன்மீக பாடம் மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி.
இங்கே நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். கீதையோட முதல் ஆறு அத்தியாயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணர் முழுக்க முழுக்க நம்மள பத்தி, அதாவது நான் யாருங்கிறத பத்தி தான் பேசியிருப்பாரு. ஆனா இப்போ அடுத்த கட்டத்துக்கு போறோம். அந்த சுயத்தை எப்படி இறைவனோட இணைக்கிறதுங்கிறத மையமா வச்சு போதனைகள் அமைய போகுது. இதுதான் இந்த பயணத்தோட இறுதி கட்டம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அர்ஜுனனோட மனநிலைய. கிருஷ்ணர்கிட்ட இருந்து இவ்ளோ விஷயங்களை கேட்டதுக்கு அப்புறம் அவனுக்குள்ள ஒரு குழப்பம். சரி, இவ்ளோ சொல்லிட்டீங்க, நான் எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? அவனுக்கு தேவைப்பட்டது ஒரு பிராக்டிக்கல் கைடன்ஸ். அதுதான் அவனோட கேள்வியா வெளியே வருது.
சோ முதல் ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேட்கிற கேள்வியோட சாராம்சம் இதுதான். முன்னாடி போறதுக்கு பெஸ்டான பாதை எது? இது ஒரு ஆன்மீக தேடல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அர்ஜுனன் ரெண்டு விதமான பக்தர்களை பத்தி கேக்குறான். ஒரு பக்கம் கடவுளோட உருவத்தை மனசுல வச்சு தியானம் பண்றவங்க, இன்னொரு பக்கம் உருவமே இல்லாத அந்த அருவமான பிரம்மத்தை வழிபடுறவங்க. இதுல யாரு பெஸ்ட்? இதுதான் அவனோட சிம்பிளான கேள்வி.
இங்கதான் ஒரு ட்விஸ்ட். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனோட கேள்விக்கு நேரா பதில் சொல்லல. அதுக்கு பதிலா ஒரு முழு ஆன்மீக பயணத்துக்கான ஒரு மேப், ஒரு வரைபடத்தையே முதல்ல கொடுக்கறாரு. அதுதான் இந்த பயணத்தோட அஞ்சு கட்டங்கள்.
நாம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஆன்மீக பயணங்கிறது ஒரே பிறவியில முடியிற விஷயம் கிடையாது. இது பல பிறவிகளை தாண்டி போற ஒரு பெரிய பாதை. இதுல எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது, ஸ்டேஜை தாவி குதிக்கவும் முடியாது. ஒவ்வொரு படியும் கடந்துதான் போகணும்.
அப்போ கிருஷ்ணர் சொல்ற அந்த அஞ்சு ஸ்டேஜஸ் என்னென்ன? ஒன்னு, இன்பம் மூலமா கடவுளை வணங்குறது. ரெண்டு, நம்ம செயல்கள் மூலமா வணங்குறது. மூணு, உபாசனை, அதாவது மனசை ஒருமுகப்படுத்துறது. நாலு, முழுமையான பக்தி. கடைசியா அஞ்சாவது, ஞானம் அடைவது. இந்த அஞ்சு படிகளையும் தாண்டி தான் ஒருத்தர் கடவுளை அடைய முடியும்.
இது ஒரு சூப்பரான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். வழி தெரியாம நிக்கிற ஒருத்தர்கிட்ட போய் போறதுக்கு சிறந்த வழி எது அப்படின்னு கேட்டா அவர் என்ன கேட்பாரு? நீங்க இப்போ எங்க இருக்கீங்கன்னு தான் முதல்ல கேட்பாரு இல்லையா? அதே மாதிரி தான் ஆன்மீகத்துல நம்மளோட அடுத்த ஸ்டெப் நம்ம இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்கோங்கிறத பொறுத்து தான் அமையும். இன்னொரு உதாரணம் பார்ப்போமா? ஒரு காலேஜ் டிகிரி முடிச்ச ஸ்டூடெண்ட் அடுத்து என்ன பண்ணணும்? மாஸ்டர்ஸ் படிக்கணும். அதை விட்டுட்டு இல்ல ஸ்கூல் பாடமெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்குன்னு சொல்லி திரும்ப பத்தாவது படிக்க போனா அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? இல்லல்ல. வளர்ச்சிக்கு நமக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கிற அடுத்த கட்டத்துக்கு தான் போகணும்.
சரி, இந்த ஃப்ரேம் ஒர்க்கை கிருஷ்ணர் எப்படி அப்ளை பண்றாருன்னு பார்க்கலாம். ஒருத்தரோட தற்போதைய நிலைக்கு எது சரியான பாதைன்னு அவர் எப்படி வழிகாட்டுறாருன்னு புரிஞ்சுக்கலாம் வாங்க.
கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்க்கறாரு. அவர் இன்னும் கடைசி ஸ்டேஜுக்கு, அதாவது ஞான நிலைக்கு ரெடி ஆகலைன்னு முடிவு பண்றாரு. ஆனா நாலாவது ஸ்டேஜ், அதாவது பக்தி மூலமா வழிபடுறது அவனுக்கு கரெக்டான அடுத்த ஸ்டெப்பா இருக்கும்னு பரிந்துரைக்கிறாரு.
ஓகே, இப்போ இவ்ளோ விளக்கத்துக்கு அப்புறம் அர்ஜுனன் ஆரம்பத்துல கேட்ட அந்த கேள்விக்கே திரும்ப வருவோம். மிகச்சரியான பக்தர் யாரு? இதுக்கு கிருஷ்ணர் சொல்ற நேரடியான பதில ரெண்டாவது ஸ்லோகத்துல பார்க்கலாம். கிருஷ்ணரோட பதில் ரொம்ப தெளிவா நேரடியா இருக்கு. யார் ஒருத்தர் என் மேல ரொம்ப நம்பிக்கையோட மனச நிலைநிறுத்தி என்னோட உலகளாவிய வடிவத்தை வழிபடுறாங்களோ அவங்கள தான் நான் மிகச் சரியானவரா நினைக்கிறேன். இது அர்ஜுனனோட கேள்விக்கு ஒரு பாயிண்ட் அண்ட் பிளாங்க் ஆன்சர்.
ஆனா இங்க தான் கதையில ஒரு பெரிய திருப்பமே வருது. யாரு பெஸ்ட்ங்கிற கேள்வியை விட்டுட்டு அந்த பாதையில போற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆறுதலான ஊக்கமான விஷயத்தை கிருஷ்ணர் சொல்ல வராரு.
இந்த முழு போதனையோட சாராம்சத்தையும் ஒரே ஒரு பவர்ஃபுல்லான ஓமையில கிருஷ்ணர் விளக்கிடுறாரு. அதுதான் நெடுஞ்சாலை ஓமை.
அப்படி என்ன சொல்லுது அந்த நெடுஞ்சாலை ஓமை? ரொம்ப சிம்பிள். நாம துக்கம் கஷ்டம்ங்கிற சின்ன சின்ன சந்துல தெருவுல சுத்திக்கிட்டே இருக்கிறத முதல்ல நிறுத்தணும். நம்ம இலக்கான ஆனந்தத்தை நோக்கி போற அந்த மெயின் ஹைவேல, அதாவது நெடுஞ்சாலையில வந்து சேரணும். நீங்க எந்த ஊர்ல இருந்து அந்த ஹைவேக்குள்ள வரீங்கங்கிறது முக்கியமே இல்ல. அந்த ஹைவேக்குள்ள வந்துட்டீங்களா, பயணத்தை ஆரம்பிச்சிட்டீங்களாங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாதையில இருக்கிற எல்லாரையுமே கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்போ இந்த கேள்விய நான் இப்போ உங்ககிட்டயே கேக்குறேன். இந்த பெரிய ஆன்மீக வரைபடத்துல உங்களோட பயணம் எங்க தொடங்குது? உங்களுக்குன்னு சரியான அடுத்த அடி எது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.